அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதலே என் சுவாசமாய், அத்தியாயம் 5. மகாலட்சுமி திருமண மண்டபத்தில் சொட்டு நீர் பாசனம் பற்றிய கருத்தரங்கு நடைபெற்றது. தண்ணீரை வீணாக வாய்க்காலில் பாய்ச்சி வெட்டியாக்குவதை விட இந்த சொட்டு நீர் பாசன விவசாய முறை பயனுடையதாய் இருந்தது. குறைந்த தண்ணீரை கொண்டு நிறைய இடங்களில் பயிரிட்டு, அதுவும் கரும்பு சாகுபடியில் 80-90 டன்கள் வரை ஏக்கருக்கு விளையும் என்றார் அந்த கருத்தாளர். அவர் பேச்சில் உண்மை இருப்பது தெரிய வந்தது. ஏறத்தாழ 2 மணி நேர கருத்தரங்கு முடிந்து அன்பு வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். கடைவீதியில் அர்ச்சனா நடந்து போவது தெரிய அருகில் போனான். ஹலோ அர்ச்சனா, நலமா? அட அன்பு, நீங்களா? உங்களை பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை. எங்க போயிட்டு வர்றீங்க? சொட்டு நீர் பாசனம் பற்றிய கருத்தரங்கு மகாலட்சுமி மண்டபத்துல, அங்கே போயிட்டு திரும்புறேன். நீங்க? ஞாயிறு அல்லவா, காலேஜ் இல்லாமல் வீட்டில் ஒரே போர், ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரலாம்னு போறேன். ஆமா, ஒரு நாள் கூட என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டீங்களா? வீடும் பண்ணையும் தோப்பும் வெகு ரம்மியம்னு இந்த கணேஷ் வேற அப்பப்போ வெறுப்பேத்தி வச்சிருக்கான். என்னைக்கு உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவீங்க என்று தாபமாய் கேட்க, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைனா இன்றே வாங்களேன். வீட்டில் கேட்கணுமா? ஐயோ, அவ்வளவுதான், நான் தொலைஞ்சேன். சொல்லாமல் வரேனே, திரும்ப கொண்டு வந்து விடுங்களேன். என்ன? கார் மார்க்கெட்ல நம்ம காருங்க இருக்கு, ஃபோன் பண்ணி வரவழைக்கவா? வேணாம், டூவீலரே போதும் என்று சொல்லி அவள் ஏறி உட்கார வண்டியை கிளப்பினான். காலமெல்லாம் என்னோடு கைகோர்த்து வருவாய் என்று கற்பனை பண்ணினேனே, எல்லாமே காற்று ரொப்பிய பலூனாய் வெடிச்சிடுச்சே. என் பின்னாடி உட்கார தகுதியானவள் நீ ஒருத்தி மட்டும்தான்னு நினைச்சேன். என் நினைப்புல மண் விழுந்துடுச்சே. அன்புவின் மனம் குழம்பியது. என்னை உங்க வீட்டில் எப்படி வரவேற்பாங்களோ? அம்மா பட்டிக்காடு, சரியான விவரம் போதாது. ஏதாவது உன் மனசு வருந்தும்படி பேசினாலும் தப்பா எடுத்துக்காதே அர்ச்சனா, ப்ளீஸ் என்று அன்பு சொல்ல, பரவாயில்ல போங்க என்றாள். வீடு வந்துவிட வண்டியை விட்டு இறங்கியவள், வாவ், ஒண்டர்ஃபுல் ஹவுஸ். இந்த கிராமத்துல கிராமத்து சந்தடியும் கூச்சலும் இல்லாமல் தள்ளி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கே. நான் கற்பனை பண்ணி பார்ப்பதை விட சூப்பர் போங்க. சின்ன குழந்தையாய் மகிழ்ந்தாள். வாங்க, உங்க வரவு நல்வரவாகட்டும் என்று புன்னகைத்து அழைத்து செல்ல, சாரதா எதிர்பட, அம்மா இவங்க என் ஃப்ரெண்டு, காலேஜில் படிக்கும்போது என்னோட ஜூனியர், பேர் அர்ச்சனா என்று அறிமுகப்படுத்த, அர்ச்சனா வணக்கம்மா என்று வணங்க, சாரதா எதுவும் சொல்லாமல் அர்ச்சனாவை குரோதமாய் பார்த்தாள். நீங்க வாங்க உட்காருங்க.
என்னை ஒருமையில எப்பவும் போல கூப்பிடுங்க, இது என்ன புதுசா வாங்க போங்கன்னுட்டு அந்நியமா தெரியுதே. சாரி சாரி, ரொம்ப நாளா பார்க்கல இல்லையா, அதுவும் இல்லாமல் முகத்துல பெரிய மனுஷி போல ஒரு தோரணை தெரியுதா, அதான் என்று அன்பு கூறினான். லதா என்ன பண்ற, வா, என் ஃப்ரெண்டு அர்ச்சனா வந்திருக்காங்க, வாடி குரல் கொடுக்க இரட்டை ஜடையில் தேவதையாய் லதா வந்து நிற்க, அட எவ்வளவு அழகு லதா, இப்படி தேவதை கணக்கா இருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலையே, வாங்க என்றாள் லதா. காஃபியும் நேற்று ஏதோ முறுக்கு அதிரசம்னு எனக்கு உன்னை நீட்டுனியே, அதை எடுத்து வா, அதை இவங்களாவது கடிச்சு சாப்பிட முடியுதான்னு பார்க்கலாம், பல்லு ஏதாவது உடஞ்சா நான் பொறுப்பில்லை என்று சொல்லி அன்பு சிரிக்க, அட இத்தனை அழகாய் அன்புவால் சிரிக்க முடியுமா, கண்ணக்குழியும் மோவாய் வெட்டும் எத்தனை அருமை. அர்ச்சனா அவனையே பார்த்து கொண்டிருக்க லதா தட்டை நீட்ட வாங்கி சுவைத்தவள், ஆஹா என்ன அருமை, வெண்ணையா கரையுதே, இதை போய் கிண்டலடிச்சிங்களே அன்பு என்று அர்ச்சனா அதிசயப்பட, லதா குட்டி அருமையா சமைப்பாங்க, எங்க லதா நான்வெஜ் சமைச்சா வாசம் ஊரையே கூட்டும், அவள் கைமணம் அவ்வளவு பக்குவமா இருக்கும் என்று அன்பு புகழ உச்சியில் பாறை பாறையாய் ஐஸ் வச்ச கணக்காய் குளிர்ந்தாள் லதா. தம்பி அன்பு என்று வாசலில் குரல் வர, செல்வம் போல, ஒரு முக்கியமான வேலை, அரை மணியில வந்துடவா. அர்ச்சனா சாரி சாரிங்க. ஏ லதா, வீட்டை சுற்றி காட்டு, அப்படியே மறக்காமல் தோட்டத்து வீட்டுக்கும் கொண்டு போய் காட்டு என்று வெளியில் போனான். யாரு நீ, எந்த ஊரு என்று சாரதா அருகில் வந்து கேட்க, சொந்த ஊர் விழுப்புரம், அப்பா போஸ்ட் ஆபீஸ்ல வேலையா இருப்பதால் கள்ளக்குறிச்சியில இருக்கோம்மா. இப்படி வயசு பையனோட வெளியே வந்திருக்கியே, உன் அப்பனும் ஆத்தாவும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? அர்ச்சனா மௌனமா இருந்தாள். ஃப்ரெண்டுனா தொடுப்பா, எங்க அன்புவை நல்லவன்னு நினைச்சிருந்தேனே. கிழவி கம்முன்னு வாயை மூடிட்டு அந்தாண்ட போக மாட்ட? லதா கோபப்பட, இந்த பொண்ணுகிட்ட நான் பேசினா உனக்கு ஏண்டி கோபம்? இங்க பாருடி பொண்ணே, கிராமத்தானுங்க சரியானவங்க. எங்க அன்பு பையன் ஒரு குட்டியோட வந்திறங்கினா தொடுப்புன்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவாங்க. ஏ கிழவி, நீ போ திண்ணைக்கு என்று தள்ளிவிட்டாள் லதா. அதே வேகத்தில் அர்ச்சனா கைப்பிடித்து தோட்டத்துக்கு அழைத்து போனாள். இந்த கிழவி பேசினதை மனசுல வச்சுக்காதீங்க, இது தொணதொணப்பு தாங்காம தான் என் மாமா வீடு தங்காம எங்கேயாவது காடு மேடுன்னு சுத்திட்டு இருக்கு. என் மாமனை பேசியே சாவடிக்க இந்த கிழவி ஒன்னே போதும். ச்சே, தொடுப்புனா என்ன லதா, உன் பாட்டி 2 முறை சொல்லுச்சு. புரியாமல் அர்ச்சனா கேட்க, அதெல்லாம் வேணாங்க, அது அந்த காலத்து ஜென்மம், ஏதோ தவறா பேசிடுச்சு, சொல்லேன், கோபிச்சுக்க மாட்டேன், என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கிறேன் விடாமல் கேட்க, கஷ்டப்பட்டுக்குவீங்க, தொடுப்புனா மாமனை வச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்க பாஷையில சொல்லணும்னா மாமனுக்கும் உங்களுக்கும் காதல்னு அர்த்தம். ஐயோ, அர்ச்சனா அலற, இதுக்குத்தான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். மாமன் காதுக்கு போனால் பாட்டிக்கிட்ட சண்டைக்கு போயிடும். ப்ளீஸ். ஃப்ரெண்ட்ஸுனா அதுக்கெல்லாம் அர்த்தமே தெரியாதுங்க. லதா வருத்தமுடன் கூற, அர்ச்சனா தன் மனதை சமநிலைப்படுத்த ரொம்ப நேரமானது. பின்னர் தோட்டத்தில் பறந்து திரிந்த புறாக்களையும் லவ் பேர்ட்ஸ் கூண்டுகளையும் கிளிகளையும் ரசிக்க, முயல் கூட்டங்களில் ஒரு முயல் துள்ளி வந்து லதா காலை முட்ட அதை அப்படியே தூக்கி அணைத்து முத்தமிட்டாள். இது பேரு அர்ச்சனா, மாமாவோட தோஸ்து. சதா மாமன் காலை சுத்திட்டு நெஞ்சு மேலையெல்லாம் ஏறி படுத்து உரிமை கொண்டாடும். அங்க ஓடுது பாருங்க, அது பேர் கணேஷ். கணேசை தெரியுமா? அர்ச்சனா ஆச்சரியமாய் கேட்க, கணேஷ் மாமாவை தெரியுமாவா? நல்ல கேள்வி கேட்டீங்க. சனி ஞாயிறுல மாமாவோட வந்துடுவாங்க. நான் சமைச்சா அவங்களுக்கும் பிடிக்கும். இப்போ கான்வென்ட்ல வாத்தியாரா ஆனதுல இருந்து அவ்வளவா வரத்தே இல்லை. அது என்ன மாமா? அண்ணான்னு தான் முதல்ல அழைச்சேன். சில சமயம் வாய்த்தவரி என் மாமனையும் அண்ணான்னு கூப்பிட, நீ குழப்பிக்க வேணாம், அவனையும் மாமானே கூப்பிடுன்னு சொல்ல அப்படியே பழகிடுச்சு. கணேஷ் மாமாவை பிடிக்கும். நிறைய ஜோக் சொல்லி சிரிக்க வைப்பாங்க. லதா குதூகலிக்க, கணேஷ் போலவே வெள்ளை மனசா இருக்கியே. கணேஷ் என்னை விரும்புறார். கூடிய சீக்கிரம் படிப்பு முடிஞ்சதும் கல்யாணம் சொன்னாரா? மெதுவாய் அர்ச்சனா கூற, இல்லையே, மாமா வரட்டும், உண்டு இல்லேன்னு ஆக்கிடுறேன். நீ சின்ன பிள்ளைன்னு சொல்லாமல் விட்டிருக்கலாம். கணேஷ் மாமா மேல அவ்வளோ பாசமா பறிஞ்சுக்கிட்டு வர்றீங்க? அர்ச்சனா சிரித்தாள். பின் கேட்டாள், உன் மாமனை கட்டிட்டா இந்த முயலை போல உரிமையா உன் மாமன் நெஞ்சில ஏறி படுத்துக்கலாமே என்று மெதுவாய் அர்ச்சனா கேட்க, நீங்க வேறங்க, மாமா கல்யாணமே வேண்டாங்குது, அதுவும் என்னை பொண்டாட்டியா பிடிக்கலையாம். லதா முகம் வாடி சொல்ல, நீ விடலாமா? உன் மனசுல வேற ஏதாவது பொண்ணு இருக்கான்னு கேட்க வேண்டியதுதானே. ஈஸியா சொல்றீங்க. மாமனை கண்டால் வெட்கம் பயம். அது முறைச்சு கோபப்பட்டா நடுங்கிடுவேன். என்ன லதா, வேற்று மனிதரா? அவர்கிட்ட கேட்க என்ன பயம்? நான் பேசட்டா? கேட்டு பெறுவதோ கெஞ்சி பெறுவதோ காதல் இல்லைங்க. ஒருத்தர் மனசுல தானா விருப்பம் வரணும். அந்த விருப்பமும் ஆசையும் என் மேல என்றாவது வரும்னு நம்புறேன். நம்ம மாமனை தானே கட்டிக்க போற, நல்லா சமைக்கவும் காட்டு வேலையும் செய்ய தெரிஞ்சிட்டா போதும்னு 8ஆம் கிளாஸோட நிறுத்திடுச்சு என் அம்மா. ஒருவேளை உங்களை போல படிச்சிருந்தா மாமனுக்கு என்னையும் பிடிக்குமோ என்னவோ. அப்பாவியாய் கூற, படிப்பென்ன பெரிய படிப்பு, இப்படி வெள்ளையா இருக்கியே தேவதை கணக்கா, அது போதாதா? அன்பு வரட்டும், சண்டை பிடிக்கிறேன். வேணாங்க, மாமா என்மேல் கோவிச்சுக்கும், ப்ளீஸ் கெஞ்சினாள் லதா.
கிளிக்கூண்டிடம் அழைத்து சென்று அன்பு மாமா, அன்பு மாமா, கணேஷ் மாமா, கணேஷ் மாமா, சொல்லு சொல்லுடி தங்கம் என்று கிளியிடம் பேச அது அவள் கூறியதை திருப்பி கூற அகமகிழ்ந்து போனாள் அர்ச்சனா. எப்படி எப்படி லதா, நிஜமா? ஆச்சரியப்பட்டாள். அழகான குடிசை வீடு, அதை சுற்றி மல்லிகையும் முல்லையும் மேலே ஏற்றி விட்டிருந்தனர். பூக்கள் மலர்ந்து வாசத்தை பரிசாக்கி கொண்டிருந்தன. அதனுள்ளே அழைத்து செல்ல பொருட்கள் அழகாய் அடுக்கப்பட்டு மரக்கண்ணாடி பீரோவில் தமிழ் ஆங்கில இலக்கண இலக்கியங்கள் என வரிசையாய் அடுக்கப்பட்டிருந்தன. அன்பு வந்தான். குடிசை பிடிச்சிருக்கா அர்ச்சனா? ரொம்ப ரொம்ப. அப்படியே உங்க புறாக்கள், கிளி, லவ் பேர்ட்ஸ், அப்படியே அர்ச்சனா கணேஷ் முயல் கூட. வாயாடி சொல்லிட்டாளா? உங்களையும் கணேசையும் கூப்பிட்டு பழகிட்டு கூப்பிடாமல் என்னவோ போல இருக்க, உங்க ரெண்டு பேர் பேரையும் மறக்க முடியாமல் என இழுக்க, அடிச்சு மட்டும் சாப்பிட்டுடாதீங்க சாதாரணமாய் கூற, ஐயோ என்ன அர்ச்சனா, விளையாட்டுக்கும் ஒரு அளவில்லையா பதறினான். இன்னொரு நாள் காடு கழனி பார்க்கலாம், கிளம்பலாமா? எனக்கு போகவே மனசு வரல, இங்கேயே தங்கிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும்னு தோணுது. அப்படியே தங்கிக்க அனுமதி கேட்டா கொடுப்பீங்களா அன்பு என்று சிரித்து கேட்க, என் இதயத்துல தங்கிக்க இடம் தரும்போது சாதாரண வீட்டுல தங்கிக்க இடம் தரமாட்டேனா என்று அன்பு கண்களில் வலியுடன் நோக்க அவன் பார்வையின் அர்த்தம் புரியாமல் பார்த்தாள் அர்ச்சனா. அர்ச்சனாவின் படிப்பு முடிந்தது. வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க மும்முரமானார்கள் அவளுடைய பெற்றோர். நாலைந்து நல்ல மாப்பிள்ளைகளை எனக்கு பிடிக்கல என மறுத்து அனுப்பிவிட்டாள். அப்பா கடுப்பாகிவிட்டார். அவர் போட்ட கூச்சலில் மனைவி மல்லிகா, தங்கை ரம்யா என அரண்டு விட்டனர். அர்ச்சனாவும் பயத்தில் நடுங்கிவிட்டாள். இப்படி நடுங்கும் எனக்கு காதல் ஒரு கேடா என்று தன்னையே கேட்டுக்கொண்டாள். BEd MA என படித்து கொஞ்சம் தன்னை வளர்த்து கொண்டு பின்னர் தைரியமாய் பேசலாமா என்று நினைத்தாள். கணேஷ் வேறு கொஞ்சம் பொறு, மேலே படி என்றான். அப்பா, நான் மேலே படிக்கிறேன்பா, வெறும் பிஏவை வைத்து வேலைக்கு போய் சம்பாதிக்க முடியாது என்று கேட்க, அந்த அளவு வேலைக்கு போய் நீ சம்பாதித்து வந்து சாப்பிடும் வக்கில்லாத பயலுக்கு உன்னை கொடுக்க மாட்டேன். நான் சம்பாதிச்ச சொத்தும் பணமும் உங்க ரெண்டு பேருக்குத்தானே. நீ படிச்சு கிழிச்சது போதும். என் பொண்ணும் பட்டதாரின்னு சொல்லிக்க தான் படிக்க வச்சேன். நாளைக்கு உன் புள்ளைக்கு சொல்லித்தர பயன்பட்டா போதும் உன் படிப்பு, புரியுதா? நாளைக்கு சின்ன சேலத்துல இருந்து நல்ல மாப்பிள்ளை வரார். கவர்மெண்ட் ஸ்கூல்ல பிஜி கெமிஸ்ட்ரியா, நல்ல வசதி, லட்சணமா இருக்கார். அம்மா இல்ல, அப்பா மட்டும்தான். தங்கையை கட்டி கொடுத்தாச்சாம், பிக்கல் பிடுங்கல் இல்ல. ஊர்ல யாரை கேட்டாலும் நல்ல தங்கமான மனுஷன், மரியாதையான குடும்பம்னு சொல்றாங்க.
அவரையும் பிடிக்கலைன்னு குருடி மாதிரி சொன்ன நான் பொல்லாதவன் ஆயிடுவேன். என்னை பற்றி முழுசா தெரியும்ல? பெல்ட்டை உருவினா ரத்தம் பார்க்காமல் வைக்க மாட்டேன்னு. புத்தியா உடம்பை காப்பாத்திக்கோ, இல்ல காயம்பட்டு செத்துடுவ. மிரட்டிவிட்டு போனார் ராகவன். விடிய விடிய ஊமையாய் அழுது தலையணையை நனைத்தாள் அர்ச்சனா. மறுநாள் வீடு பரபரப்பாகியது. அம்மா நிறைய நெய்விட்டு மிக்சரும் ஸ்வீட்டும் செய்தாள். நன்கு நெருக்கமாய் கோத்த மல்லிகை சரம் இவளை பார்த்து புன்னகைத்தது. போன தீபாவளிக்கு குடும்பமாய் சென்னை போய் எடுத்த 20,000 மதிப்புள்ள போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு இவளை பார்த்து கண் சிமிட்டியது. லலிதா ஜுவல்லரியின் கலை நுணுக்கம் மிக்க ஆரமும் நெக்லஸும் நெற்றி சுட்டியும் அவளை பரிதாபமாய் பார்த்தன. நிஜ கல்லால் அடுக்கி செய்யப்பட்ட அழகிய ஸ்டிக்கர் பொட்டு இவள் நெற்றியை அலங்கரிக்க தயாராய் இருந்தது. கணேஷ், கணேஷ், எனக்கு தைரியம் கொடு கணேஷ். அப்பாவிடம் நம் காதலை சொல்ல முடியலையே. இதுபோல் என்னை அலங்கரித்து கொண்டு கண்டவர்கள் முன் நிற்க அவன் என்னை நோக்கும்போது என் கற்பே போய்விட்டது போல அவமானமாயிருக்கே. இந்த இக்கட்ல இருந்து காப்பாத்தேன் கணேஷ். அன்பு, அன்பு, இங்கே ஒருத்தி கிடந்து தவிக்கிறேன். நீங்களாவது கண்ண பரமாத்மாவா என்னை காக்க கூடாதா? என்னடி நின்னுட்ட, கனா காண்றியா? மாப்பிள்ளை வர நேரம், உன் அலங்காரத்தை எப்போ முடிப்ப? ராகவன் சத்தம் போட, கல்யாணம் வேணாம்ப்பா, மேலே படிக்கிறேன்பா என்று கெஞ்ச, மேலே கீழே படிச்ச வரைக்கும் போதும், உனக்கு பிறகு உன் தங்கை இருக்கா, உன்னை எவன் கையிலாவது பிடிச்சு கொடுத்துட்டு அவளுக்கும் சீக்கிரமே முடிக்கணும். வேண்டாம் என்று கத்த வெறி வந்தது. அவர் இடுப்பில் இருந்த பெல்ட் பயமுறுத்தியது. தலையை பின்னி பட்டுடுத்தி நகையை போட்டு கண்ணாடி பார்க்க அவளையே அவளால் நம்ப முடியவில்லை. கணேஷ், நீங்க மட்டும் கண்குளிர பார்க்க வேண்டிய அழகை கண்டவனெல்லாம் பார்த்து ரசிக்க அவன் முன்பு நிற்கப் போறேனே, என்னை மன்னிப்பாயா கணேஷ்? நெஞ்சிலே உன்னை சுமந்து கொண்டு காட்சி பொருளாய் அவன் முன்பு நிற்கவே பிடிக்கவில்லை. இதுவரை இத்தனை அலங்காரம் இல்லை. இப்போது வரப்போகிறவன் பெரிய பணக்காரனாம். அவனுக்கு என்னை பிடிக்க வேண்டுமே என்றுதான் இத்தனை அலங்காரமும் செய்ய சொல்கிறார்கள். அம்மாவின் கண்களில் விரியும் ஆயிரம் கற்பனைகள், அப்பாவின் நெஞ்சிலே பூக்கும் ஆயிரம் கனவுகள் எல்லாமே பொய்க்கப் போவது தெரியாமல் எத்தனை சந்தோஷமாய் பறந்து திரிகிறார்கள். நீ சரியான பயந்தாங்கொள்ளி கணேஷ். என் அப்பாவின் முன்னின்று ஆம்பிள்ளையாய் பெண் கேட்க தைரியமில்லாதவனெல்லாம் எதற்கு ஆம்பிள்ளையாய் சட்டைக்காலரை கெத்தாய் தூக்கிவிட்டு இல்லாத மீசையை முறுக்கிக் கொள்கிறாய்? என்னடி ரெடியா? மாப்பிள்ளை பையன் ரொம்ப அழகா இருக்கான், அம்மா மல்லிகா சொன்னாள். என் கணேசை விடவா என்று மனம் சொன்னது. தங்கமா பேசுறான். ஒரு 100 முறையாவது இந்த அரை வாசலை பார்த்திருப்பான். அவனுடைய அப்பாவோ என் மருமக பொண்ணுன்னு உருகிறார். அவன் தங்கையோ அண்ணியை சீக்கிரம் காட்டுங்க, என் அண்ணன் அண்ணியின் போட்டோ பார்த்து மயங்கி மண்டியிட்டு விட்டார்.
அண்ணியோட போட்டோவை கையிலே வச்சுக்கிட்டு அலையிறார். ஏன்னா இதுவரை திருட்டுத்தனமா அண்ணியை எத்தனை முறை முத்தமிட்டிருப்பாய்னு வெள்ளையா சிரிக்கிறாள். அவங்களுக்கெல்லாம் விருப்பம், உன் சம்மதம்தான் பாக்கி. மாப்பிள்ளையை நல்லா பார், உனக்கும் பிடிக்கும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கணேஷ் ஒருத்தனை தவிர வேறு யாரையுமே பிடிக்காது. அப்படியே அழுதுட்டு இருந்து நல்லா என் கழுத்தையும் அறுத்துடாதே, உன் அப்பா பற்றி தெரியும்ல, அம்மா கூறினாள். அர்ச்சனா காஃபியை எடுத்துக்கொண்டு குனிந்த தலை நிமிராமல் சென்று ஒவ்வொருவரிடமும் நீட்டினாள். மருமக பொண்ணு மகாலட்சுமி போல இருக்காளே, எங்க வீட்டுக்கு வந்து விளக்கேற்ற தகுதியுள்ளவள் உங்க பொண்ணுதான். பொம்பளை இல்லாமல் வீடு வெறிச்சோடி இருக்கு, சீக்கிரம் வா தாயி. அம்மா தாயி, என் புள்ளையை நல்லா பார்த்துக்கம்மா. பீடி சிகரெட் தண்ணி பொம்பளைன்னு ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத பிள்ளை. தாய் இல்லாம தாய் பாசத்துக்காக ஏங்குறான். நீ தான் தாயா தாரமா இருந்து பார்த்துக்கணும் தாயி. மாப்பிள்ளையை பார்த்தாள். கண்களில் ரசனையுடன் அவளை பார்த்து கொண்டிருந்தான் கௌதம். அழகான கட்டான உடலோடு அம்சமாயிருந்தான். உள்ளே கணேஷ் இருக்க அந்த மாப்பிள்ளையை எப்படி பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற ஏற்பாடெல்லாம் சீக்கிரம் பண்ணுங்க மாப்பிள்ளை சொல்ல அர்ச்சனாவின் தந்தை ராகவன் மகிழ்ந்து போனார். அண்ணாவுக்கு அர்ஜென்ட். அண்ணியோட அழகுல சொக்கி போயிட்ட இல்லையானா? அவன் தங்கை கேட்க, ஏ வாலு, சும்மா இருக்க மாட்டேன். உன் புருஷன் உன்னை வைத்து எப்படித்தான் சமாளிக்கிறாரோ அத்தான் பாவம் என்று சொல்லி மாப்பிள்ளை சிரித்தான். அவளை என்ன கேட்பது, அவளுக்கும் உங்க போட்டோவை பார்த்ததும் பிடிச்சிடுச்சு என்று ராகவன் கூறினார். புழுகாதீங்கப்பா, நான் அந்த போட்டோவையே பார்க்கல என்று அர்ச்சனா மனம் அலறியது. பெண்ணை ரொம்ப பிடிச்சிடுச்சு, அவங்க மட்டும் வந்தா போதும், வரதட்சணையெல்லாம் கொடுத்து எங்களை அவமானப்படுத்தாதீங்க அங்கிள் என்று மாப்பிள்ளை கௌதம் கூற ராகவன் மல்லிகா பூரித்து போனார்கள். நாங்க பெத்தது ரெண்டு பொண்ணுங்க, அவங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போறோம் மாப்பிள்ள என்று சொல்ல அர்ச்சனா திடுக்கிட்டாள். இலை போடுறோம், சாப்பிடுங்க சம்மந்தி. மாப்பிள்ளை வேண்டாம் அங்கிள் மாப்பிள்ளை மறுக்க, பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சாப்பாடு வேண்டாம்னா என்ன அர்த்தம் மாப்பிள்ளை என்று ராகவன் உருக, சரி அங்கிள் என்றான் கௌதம். இவ ரம்யா, காலேஜ் செகண்ட் இயர், சேலத்துல படிக்கிறாள் என்று அறிமுகப்படுத்தினார் அடுத்த பெண்ணை. அர்ச்சனா வாய்விட்டு அழ முடியாமல் கண்ணும் கலங்க முடியாமல் ஊமையாய் உள்ளுக்குள் அழ, கௌதம் அர்ச்சனாவை பார்த்து சந்தோஷமாய் புன்னகைத்து கையாட்டி விட்டு சென்றான். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.